இந்திய தேர்தல் ஆணையம் வந்து இன்னைக்கு அதாவது பன்னெண்டு மாநிலங்கள் முதல்ல வந்து பீகார்ல கையை வச்சு இப்போ பன்னெண்டு மாநிலங்களில் இந்த எஸ்ஐஆரை கொண்டு வந்திருக்கு. நமக்கெல்லாம் வேலை கொடுத்துருச்சு. அதாவது இங்க பல கட்சிகள் வந்து கூட்டணி வச்சு பார்த்துருக்கோம். ஆனால் பாஜக கூட்டணி வந்து இந்திய தேர்தல் ஆணையத்தோட கூட்டணி வச்சுக்கிட்டு ஜெயிப்பதற்கான ஒரு ரேஸில் பார்த்து வெற்றியும் பெற்றிருக்குன்னா அது பீகார்ல தான். ஏன்னா நம்ம பார்க்குறோம் இருபது வருஷம் நிதிஷ்குமாருடைய ஆட்சி எப்படி இருந்தது பீகார்ல. ஆனா இன்னைக்கு பார்த்தோன்னா அவரே மறுபடியும் என்ன பண்றாரு, அந்த இடத்துல வந்திருக்காரு. அப்படின்னா உண்மையிலே அங்கள் மக்கள் அரசியல் படுத்தப்படவில்லை, அதுதான். ஆனா தமிழகத்துல இந்த பருப்பு வேகாது. யாருக்கு? பாஜகவுக்கு. ஏன்னா பாஜக இங்கேயும் அந்த வேலையை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்ஐஆரை கட்டாயப்படுத்தி தன் விரலே தன் கையால் கண்ணை குத்துக்கிறல்ல, அது மாதிரி இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு நாம சிறப்பு ஒரு அதிகாரத்தை கொடுத்துருக்கோம். ஆனா அந்த சிறப்பு அதிகாரத்தை நம்ம கண்ணை குத்துற வேலையை வந்து இந்த பாஜக மோடி அரசு செய்து அதை வந்து இந்த நேரத்தில் நாம தெரிஞ்சுக்கணும். இப்போ இதுக்கு முன்னாடி வந்து ஓட்டு போட்டவங்க எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, நமக்கு ஓட்டு இருக்கு அப்படின்னு. ரவி பாரதி தான் முதல்ல வந்து பேசினாரு. இன்றையோட அந்த ஓட்டு யாருக்குமே கிடையாது. ஏன்னா அந்த ஒரே நாள்ல அந்த வாக்குரிமையை என்ன பண்ணிட்டாங்க, பறிச்சுட்டாங்க. இந்த எஸ்ஐஆர் அப்ளிகேஷன் வாங்கினவங்க யாருக்குமே ஓட்டு கிடையாதுங்க. அந்த ஓட்டை நீ வந்து பெறணும்னா மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி தான் பெறணும். டிசம்பர் ஒன்பது தான் தெரியும் என்னடா இந்த நிலைமை இருக்கு. இப்ப தெரு கூட்டங்கள்ல வந்து நாம போட்டு என்ன பண்ற பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கோம். இவர்களுக்கு வேலை இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க இங்க இருக்கக்கூடிய ஒரு சில மக்கள். ஆனா தமிழகத்துல அது இருக்காது, ஒரு சில பேர் தான். அந்த ஒரு சில பேர் கூட யாருன்னா பாஜகவுடைய அந்த சங்கீதனம் உள்ள மனிதர்கள் தான். அப்போ எங்களுடைய வேலை என் நாட்டு மக்களை நாங்கள் அரசியல் படுத்திக் கொண்டே தான் இருப்போம். தமிழ்நாட்டு மக்கள் வந்து என்னைக்கும் அரசியல் வயப்பட்டவர்கள் தான். எஸ்ஐஆர் வந்து நீ எடுத்துட்டு வந்துட்டா இதை வந்து நாங்க அமல்படுத்த விட்டுருவோமான்னா உண்மையிலே விட மாட்டோம். அது மக்களுடைய எழுச்சி போராட்டத்தினால கண்டிப்பா வந்து கைவிட்டப்படும். அதற்கு முன்னோட்டமாக வந்து இன்றைக்கு அதாவது இந்தியாவுக்கே மாடலாக திகழக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு போயிட்டு ஒரு பெட்டிஷனை போட்டு நமக்கான ஒரு போராட்டத்தை ஆரம்பிச்சிருக்கு. ஆனா நாம வெறும் உச்ச நீதிமன்றத்தையோ சட்டங்களையோ நாம வந்து அது ஒரு பக்கம் போராட்டத்தை நடத்தினாலும் வீதி வீதியாக சென்று மக்களை வந்து அரசியல்படுத்தணும். அதுதான் நம்மளுடைய வேலையே. அதுதான் வந்து இந்த மண்ணின் மைந்தனாக இருந்த பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் செய்த முதல் பணியே அதுதான். அவங்க கொள்கையில வந்தவங்க தான் இங்க இருக்கக்கூடிய எல்லா தோழர்களுமே.
வடக்கே புரட்சியாளர் அம்பேத்கர் என்றால் தெற்கே வந்து பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார். அப்போ இவங்க ரெண்டு பேருமே வந்து நமக்கான ஒரு பாதையை வந்து காட்டி போயிருக்காங்க. புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து அவர் படித்து பட்டங்களை வந்து பெற்று மிகப்பெரிய இடத்துக்கு போனாலும் அவர் எடுத்துக்கிட்ட கொள்கை என்னன்னா எல்லாருக்கான சம வாய்ப்பை கொடுப்பேன் அப்படின்னாரு. அது எதன் வாயிலாக நிரூபித்தாருன்னா எல்லாருக்கும் ஒரு ஓட்டு. இப்போ தோழர் வந்து பேசும்போது குட குடவோலை முறையை சொன்னாங்க. அப்பெல்லாம் வந்து எப்படி இருந்ததுன்னா ஓட்டு போடணும்னா படித்தவன், நிலம் வச்சிருக்கவன் அவனுக்கு மட்டும்தான் ஓட்டே இருந்தது. அதை மாற்றி இந்திய அரசியல் சாசன சட்டத்துல புரட்சியாளர் அம்பேத்கர் வந்த பதினெட்டு வயதில் வந்த அத்தனை பேருக்கும் ஒரு ஓட்டுன்ற ஒரு உரிமையை வந்து வாங்கி கொடுத்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர். இப்ப நாம நினைச்சிட்டு இருக்கலாம், அதாவது ஒரு ஐந்தாண்டுக்கு ஒரு முறை தேர்தல் நடக்குது, நூறு சதவீதம் வாக்கு போட அதாவது போடுறாங்களா போடல, நாற்பது சதவீதம் வந்து குறைஞ்சி ஒரு அறுபது எழுபது எண்பது தான் போட்டுட்டு இருக்கோம். அப்போ நாற்பது சதவீதம் நம்ம ஓட்டு போடலையே, அதனால நமக்கு என்ன ஒரு ஒரு இதுவரையிலும் நடக்கல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த ஒரு நடைமுறை வந்து இனிமேல் இருக்காது. வாக்குரிமை இங்க வந்து பறி போயிடுச்சு அப்படின்னா இந்திய அரசியல் சாசன சட்டத்தில் வழங்கப்பட்டிருக்கின்ற அடிப்படை உரிமைகள்ல வந்து நாம இழக்க நேரிடும். அதை ஒருபோதும் இங்க இருக்கக்கூடிய இந்த பாசிச கூட்டமைப்பின் தலைவர்கள் ஒருபோதும் விட மாட்டாங்க அப்படின்றத வந்து இந்த நேரத்துல பதிய வச்சுக்கிறோம். எஸ்ஐஆர் வந்து நாம தீவிரமா எதிர்க்க வேண்டிய காலம் இது. இது ஐந்து நாள் பரப்புரை பயணமாக இங்கு இருக்கக்கூடிய காஞ்சிபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகள் இதில் வந்து பங்கெடுத்து நடைமுறைப்படுத்தி தெரு பிரச்சாரமாக நடத்தி கொண்டு வருகின்றோம். இதுக்கு ஒத்துழைப்பு வந்து இங்கு இருக்கக்கூடிய கருக்குப்பேட்டை நகர மக்களும் வியாபார பெருங்குடி மக்களும் ஆதரவு நல்கணும். இது இதை தாண்டி நாம அரசியலை எடுத்துட்டு போகும்போதுதான் இந்த எஸ்ஐஆர் வந்து நாம எதிர்க்க முடியும் என்பதை சொல்லிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.